ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Delhi சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ள நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கிய டெல்லி மக்களுக்கு தலை வணங்குகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். அதில், நீங்கள் அளித்த அன்பும் ஆசீர்வாதத்திற்கும் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகிறேன். டெல்லியின் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை உறுதி செய்வோம். இந்த வெற்றிக்காக உழைத்த பாஜக தொண்டர்கள் அனைவரையும் நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த எந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி வளர்ந்த இந்தியாவை உருவாக்கியதில் டெல்லி முக்கிய பங்கு வகிக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வெற்றிக்காக இரவு பகலாக உழைத்த பாஜக தொண்டர்களுக்கு என் பாராட்டுக்கள். டெல்லி மக்களுக்கு சேவை செய்வதில் இன்னும் வலுவாக நம்மை அர்ப்பணிப்போம் என்று பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார்.